நிராகரிக்கப்பட்ட கண்ணதாசன் பாடல் சைலண்டாக வந்து ஓவர்டேக் செய்த வாலி, கவிஞரின் ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரையுலகில் தன் கவிதைகளாலும் கட்டுரைகளாலும் பல பேரை கட்டி போட்டு வைத்திருந்தவர் கவிஞர் கண்ணதாசன். தமிழக அரசவை கவிஞராகவும் விளங்கினார். புதினம், நாவல், சிறுகதை என அனைத்திலும் புலமை பெற்றவராக விளங்கியவர் கண்ணதாசன். தென்றல் என்ற பத்திரிகையையும் நடத்தி வந்தார். இப்படி தமிழ் மேல் உள்ள பற்றால் தன் வாழ்க்கை முழுவதையும் தமிழுக்கே ஒப்படைத்தவர் கவிஞர். ஏராளமான சினிமா படங்களுக்கு தன் பாடல்கள் மூலம் ஒலி கொடுத்தவர் கண்ணதாசன். முக்கியமான எம்ஜிஆரின் விரும்பத்தகு கவிஞராகவும் விளங்கினார். ஒரு சமயம் பச்சை விளக்கு என்ற படத்திற்காக பாடல்கள் எழுத கண்ணதாசனுக்கு அழைப்பு வந்தது. சிவாஜி நடிப்பில் வெளிவந்த பச்சை விளக்கு என்ற படத்தை பீம்சிங் இயக்க வேல் பிக்சர்ஸ் நிறுவனம் படத்தை தயாரித்திருந்தது. படத்திற்கு இசை எம்.எஸ். விஸ்வநாதன். கதையின் கருவை கூறிய பீம்சிங் அதற்கேற்றாற் போல பல்லவியை கண்ணதாசனை பாட சொன்னார். கவிஞரும் அதற்கேற்றாற் போல பல்லவியை பாட பீம்சிங்க்கு பிடிக்க தயாரிப்பாளர்களும் வந்து அவர்களும் கேட்க அவர்களுக்கு பிடித்து போய்விட்டதாம். உடனே தயாரிப்பாளர்களான ராமா அரங்கண்ணல், ஹசன்ஹான் போன்றோர் AVM Meiyappa செட்டியாரின் ஆலோசனைப்படியே நடந்து கொள்பவர்கள். உடனே மெய்யப்ப செட்டியாரும் வந்து பல்லவியை கேட்கட்டும், அதன் பின் பாடல் காட்சியை பதிவு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார். மெய்யப்ப செட்டியார் வந்து கேட்க அவருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லையாம். இதை கேட்டதும் கண்ணதாசனுக்கு ஆச்சரியம். இருந்தாலும் வேறு பல்லவியை போடு என்று சொல்லிவிட்டு போய்விட்டாராம். உடனே வேறொரு பல்லவியை போட்டு பாடல் காட்சியை படமாக்கியிருக்கின்றனர். அதன் பின் வீட்டுக்கு போனதும் கண்ணதாசனுக்கு தான் போட்ட முதல் பல்லவிதான் முணுமுணுத்து கொண்டே இருந்தாராம். அந்த அளவுக்கு கண்ணதாசனுக்கும் மிகவும் பிடித்து போயிருக்கிறது. சில காலம் கழித்து வேறொரு படத்தின் பாடலுக்காக கண்ணதாசன் தயாராக அதே MSV தான். உடனே MSVயிடம் கண்ணதாசன், பச்சை விளக்கு படத்திற்காக ஒரு டியூன் போட்டீர்களே, அதை போடுங்கள், அந்த பல்லவியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் MSV, ஆண்டவனே, அந்த டியூனுக்கு ஏற்கனவே வாலி வேறொரு பல்லவியை போட்டு பாடலை படமாக்கி விட்டார்கள் என்று கூறியதும் சற்று முகத்தை பார்த்தவர், அப்படியா, எங்கே அந்த பல்லவியை பாடு என்று MSVயிடம் கேட்க அவரும் பாடியிருக்கிறார். அதை கேட்டதும் கண்ணதாசன், வாலி எவ்வளவு அருமையாக பல்லவியை போட்டிருக்கானே என்று மிகவும் பெருமிதத்தோடு சொல்லி பாராட்டியிருக்கிறார் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் 1950-60களில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மற்றும் பல முன்னணி நடிகர்களுக்கும் நிறைய ஹிட் பாடல்களை எழுதியிருக்காரு. காதல், சோகம், தத்துவம், விரக்தி, கண்ணீர், அழுகை அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கேற்ற பாடல்களை கேட்டாலும் அதற்கேற்ற வரிகளை அழகாக எழுதி கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.